நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
இரிடியத்தில் ரூ.1 லட்சம் முதலீடு செய்தால் ரூ.1 கோடி திருப்பி கிடைக்கும் என கூறி 80 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக அதர்நத்தத்தைச் சேர்ந்த செல்வம் என்பவரை கடலூர் சிபிசிஐடி போலீசார் கைது செய்தனர். ரிசர்வ் வங்கி அதிகாரி என போலி அடையாள அட்டை தயாரித்து செல்வத்துடன் சேர்ந்து மோசடியில் ஈடுபட்டதாக ஆவட்டியைச் சேர்ந்த டான் பிரபு என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.